வணக்கம், welcome back to the channel. மருந்தும் மருத்துவமாகும் உணவும் பகுதியில் weight loss கஞ்சி மிக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நமது பாரம்பரிய அரிசி எல்லாமே வெயிட் லாஸ்க்கு உதவும்னு சொல்லியிருக்கோம். அதில் ராஜா காலத்து அரிசியான கருப்பு கவுனி அரிசி. அப்புறம் அடுத்தது எடுக்க போகிறது கொள்ளு. சில இடத்துல கொள்ளுன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல உழுவல்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நம்ம ஹார்ஸ் கிராம் தான். உடல் எடையை குறைக்கிறதுல ஹார்ஸ் கிராமுக்கு பெரிய பங்கே இருக்குங்க. அதாவது இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ஹார்ஸ் கிராம் எடுத்துக்கிறோம். ஹார்ஸ் கிராம் எந்த ரெகுலராக எடுத்துக்க கூடாது, உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தெல்லாம் சுண்ட வச்சிரும். வீக்லி த்ரீ டேஸ் எடுத்துக்கலாம். ஹார்ஸ் கிராம் சூடுங்கிறதுனால அது கூடவே சேர்த்து நம்ம சீரகம் எடுத்துக்கிறோம். சீரகமும் நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு உதவக்கூடியது தான். அதுவும் இல்லாத உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. கொள்ளு சூடுங்கிறதுனால நம்ம சீரகம் சேர்க்கும் போது அது பேலன்ஸ் ஆயிக்கும். சீரகம், மிளகு, இதில் நாலு பல் பூண்டு அப்படியே ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
தேவையற்ற கொழுப்பு கூடணுன்னால உடல் எடை அதிகமாக இருக்கவங்க, ஆஃப்டர் டெலிவரி உடல் எடை அதிகமானவங்க, தொப்பை இருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டு இந்த கஞ்சி மிக்ஸ் எடுத்துக்கலாங்க. என்ன மாதிரி ஃபுட் கண்ட்ரோல் இல்லாதவங்க, டயட் இருக்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த கஞ்சி மிக்ஸ் சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த டயட்டும் தேவையில்லை. வீக்லி த்ரீ டேஸ் எடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக weight loss ஆகிறது உங்களுக்கே தெரியுங்க. கண்டிப்பாக வந்துட்டு ரெகுலராக எடுத்துக்கக்கூடாது. அதாவது வீக் செவன் டேஸ்னால் செவன் டேஸும் எடுத்துக்கக்கூடாது. நம்ம டூ டேஸ் த்ரீ டேஸ் எடுத்துக்கிட்டால் போதும். ஏன் அப்படின்னா இதில் கொள்ளு இருக்கிறதுனால கொள்ளு வந்துட்டு ரத்தத்தை சுண்ட வைக்கிற தன்மையும் இருக்குது. அதுக்கு அதை நம்ம அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இந்த கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, சுடுதண்ணி, அதாவது ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் தண்ணி வச்சுட்டு தேவையான கஞ்சி மிக்ஸ் ஆட் பண்ணி கொதிக்க வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு fifteen minutes to twenty minutes கொதிக்க வச்சாவே போதும், நம்மளுக்கு கஞ்சி ரெடி ஆகிடும். எந்த டைமில் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஏர்லி மார்னிங் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, நம்ம எந்த டைமில் வேணாலும் சாப்பிட்லாம். எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடாத, ஏதாவது ஃபுட் எடுத்துகிட்டு சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
weight loss கஞ்சி மிக்ஸ் மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான கஞ்சி மிக்ஸ், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, பூங்கார், குதிரைவாலி, இந்த மாதிரி எல்லா விதமான கஞ்சி மிக்ஸும் நம்ம Kollimalai Natural Store வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.